திருநெல்வேலியின் அப்போஸ்தலன் என்றழைக்கப்படும் சார்லஸ் தியோபிலஸ் எவால் ரேனியஸ் என்பவரை பற்றி இந்த வீடியோவில் நாம் காணவிருக்கிறோம். இவர் மேற்கு ரஷ்யாவில் உள்ள மேரியன் பெர்டேர் என்ற இடத்தில் 1790ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 5ஆம் நாள் பிறந்தார். தனது 6வது வயதில் தந்தையை இழந்த இவர் தன் தாய்க்கு உதவ தன் 14ஆம் வயதில் வேலை தேடி எழுத்தர் வேலையில் சேர்ந்தார். ஊதியம் போதவில்லை. இதை அறிந்த இவரின் பெரியப்பா இவரை தன் பண்ணையில் வேலையில் ஈடுபடுத்தி தன்னோடு வைத்து கொண்டார். ரேனியஸோ ஆத்மீக விஷயத்தில் அக்கறை இல்லாதவராக இருந்தார். தனது பெரியப்பா வீட்டில் காணப்பட்ட பக்தி வாழ்க்கை அவரை சிந்திக்க வைத்தது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். தேவனால் ஊழியத்திற்கு அழைக்கப்பட்டார். மிகுந்த போராட்டத்தின் மத்தியில் கர்த்தருடைய பரம தரிசனத்திற்கு கீழ்ப்படிந்து கர்த்தருக்காக ஏதாகிலும் செய்ய வேண்டுமே என்கிற ஆவல் கொண்டார். இயேசுவுக்காய் தன்னை அர்ப்பணித்தார். அந்நாட்களில் அவர் அதிகமாய் விரும்பி வாசித்தது இந்தியாவில் தரங்கம்பாடியில் உள்ள மிஷனரிகளின் அறிக்கைகளாகும். அதை வாசிக்க வாசிக்க அவருக்குள்ளும் மிஷனரி தாகம் பற்றி கொண்டது. அதனால் கிறிஸ்துவை அறியாத மற்ற தேசங்களுக்கு அவரை அறிவிக்க வேண்டும் என்கிற தாகம் உண்டாயிற்று. இதை குறித்து தன் பெரியப்பாவிடம் தெரிவித்தார். அப்பணிக்கு இறைக்கல்வி முக்கியம் என்று அறிந்து அதற்குரிய ஆயத்தத்தை செய்தார். இதை அறிந்த இவரின் பெரியம்மா இவருடைய இருதயத்தை மாற்ற முயன்று தோற்று போனார். குடும்ப பணிகளை விட மிஷனரி பணி முக்கியமா என்று கேட்டார். ரேனியஸ் உடைந்து போனார். இவரின் அம்மாவும் கடல் கடந்து என்னை விட்டு போய்விடாதே என்று கெஞ்சினார். கர்த்தர் போக சொன்னால் நான் என்ன செய்யக்கூடும் என்றார். அன்று முதல் அவரின் தாயார் அவரை மிஷனரி ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்தார். ஆகஸ்ட் மாதம் 7ஆம் நாள் 1812ஆம் ஆண்டு ரஷ்யாவில் உள்ள ருத்ரன் சபையில் இவருக்கு குரு பட்டம் கொடுக்கப்பட்டது. பின்பு ரேனியஸும் செனார் என்பவரும் 1814ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் சென்னைக்கு கப்பல் ஏறி 7ஆம் மாதம் சென்னை வந்தடைந்தனர். ரேனியஸ் தரங்கம்பாடி சென்று தமிழை கற்கத் தொடங்கினார். 5 மாதங்களுக்குள் தமிழை வாசிக்கவும் எழுதவும் தெரு பிரசங்கம் செய்யவும் ஆரம்பித்தார். பின்பு சென்னையில் உள்ள ஜார்ஜ் டவுனில் குடியேறினார். தன் வீட்டின் பின்னே உள்ள விக்கிரகங்களை வணங்கும் மக்களுக்கு சுவிசேஷ பணியை ஆரம்பித்தார். சிறு பிள்ளைகளுக்கு என்று நற்செய்தி அறிவிக்க ஒரு பள்ளிக்கூடத்தை நிறுவினார். ஞாயிற்றுக்கிழமைகளில் அதில் ஆராதனை நடத்தினார்.
ரேனியஸ் ஊழியத்தில் தனக்கு உதவியாயிருக்க ஆனி என்ற பெண்ணை மார்ச் மாதம் 7ஆம் நாள் மணந்தார். இவரின் மனைவி ஆனி ரேனியஸின் திருப்பணியில் பங்கெடுத்து அவருக்கு உத்தம துணைவியாக விளங்கினார். ரேனியஸ் 3 பள்ளிகளை ஆரம்பித்தார். அதில் 2 பள்ளிகளில் தமிழிலேயே பாடங்கள் கற்பிக்கப்பட்டன. ஒரு பள்ளியில் ஆங்கில மொழியில் கற்பிக்கப்பட வழி செய்தார். தொடர்ந்து சென்ற இடங்களில் எல்லாம் பள்ளிக்கூடங்கள் நிறுவப்பட்டன. ரேனியஸின் 1.5 வயதே நிரப்பப்பட்ட குழந்தை திடீரென நோய்வாய்ப்பட்டு இறந்தது. இந்த சூழ்நிலையில் கிறிஸ்துவுக்குள் தங்களை திடப்படுத்தி கொண்டனர். CMS Stanley குழுவினர் ரேனியஸை நெல்லைக்கு அனுப்பினால் நலம் என்று எண்ணினர். ரேனியஸ் திருநெல்வேலியில் முதலாவது துவக்கிய பள்ளிக்கூடம் வண்ணாரப்பேட்டையில் நிறுவியதாகும். திருநெல்வேலி நகரை கிறிஸ்துவுக்கு ஆதாயம் பண்ணிவிட வேண்டும் என்பது ரேனியஸின் தீராத வாஞ்சை. எனவே இந்துக்களை சந்தித்து அவர்கள் கேள்விகளுக்கு பயன்பெறுவதற்கு ஏதுவாக ஞான உபதேச வினாவிடை ஒன்றை எழுதி வெளியிட்டார். கிறிஸ்தவர் அல்லாத ஆசிரியரும் அப்பாடத்தை பள்ளியில் கற்றுக் கொடுக்க கட்டளையிட்டார். மார்க்கு துண்டுத்தாள் பிரசுர சங்கம் என்பதை நிறுவி அதன் மூலம் தேவையான பிரதிகளை எடுத்து கொடுத்தார். 10 கற்பனைகளுடன் ஆரம்பமாகும் அந்த வினாவிடை நூல் கடவுளுக்கு முன்பாக தங்களை பாவிகள் என்று உணர்த்தியது. அவருடைய இரத்தத்தினாலே மட்டும் பாவ மன்னிப்பு கிட்டும் என்று அறிந்தனர். இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற முன்வந்தனர். நீண்ட சுற்றுப்பயணம் செய்து சுவிசேஷத்தை பிரசங்கித்ததின் விளைவாக சபைகள் பெருகின. ரேனியஸ் திருநெல்வேலி மாவட்டத்தில் 371 சபைகளை உருவாக்கினார். திருநெல்வேலிக்கு வந்த 5 ஆண்டுகளில் 107 ஆரம்ப பள்ளிகளை ஆரம்பித்தார். 1825ஆம் வருடம் மட்டும் 3000க்கும் மேற்பட்டோர் சுமார் 90 கிராமங்களில் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர். 1827இல் புலியூர் குறிச்சி என்னும் கிராமத்தில் ஜெர்மனியில் இருந்த டோனா பிரபு என்பவரது நிதி உதவியோடு ரேனியஸ் நிலத்தை விலைக்கு வாங்கி அங்கே கிறிஸ்தவர்களை குடியேற்றினார். அந்த ஊர் டோனாவூர் என்ற பெயர் பெற்றது. கிறிஸ்தவர்களாக மாறிய சில இந்து குடும்பத்தினர் சிலரின் பழக்கத்தின் காரணமாக தாமிரபரணி ஆற்றில் அமைந்திருக்கும் குரங்கணி குடை விழாவில் கலந்து கொள்வதை தடுப்பதற்காக பாளையங்கோட்டையில் 1834ஆம் ஆண்டு ஜூலை 9ஆம் தேதியன்று மாம்பழ சங்கத்தை ஆரம்பித்தார். இதன் மூலம் திருமண்டலத்தில் அனைத்து சபைகளையும் ஒருங்கிணைக்கின்ற ஸ்தோத்திர பண்டிகையாக வருடந்தோறும் பாளையங்கோட்டை நூற்றாண்டு மண்டபத்தில் இன்றும் இது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
மாபெரும் அப்போஸ்தலனின் முடிவின் காலம் உயர்ந்த கருத்துக்களை தெளிந்த நடையில் உணர்த்தும் திறன் ரேனியஸிடம் அமைந்திருந்தது. இங்கிலாந்து திருச்சபையில் தம் குறைகளாக கருதியவற்றை ஒரு நூலில் மதிப்புரைக்காக எழுதினார். ஏனெனில் சாதி அமைப்பு சபைகளுக்குள் இருந்ததை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. திருச்சபையினரால் பல எதிர்ப்புகளுக்கு ஆளான ரேனியஸ் 1835ஆம் வருடம் சிஎம்எஸ்ஸிலிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்டார். பின்னர் திருநெல்வேலி சிந்து பூந்துறையில் யாத்ரீகர் சங்கம் என்கிற சுவிசேஷ சங்கத்தை நிறுவி சுவிசேஷத்தை கிராமங்களில் பரப்பினார். ரேனியஸ் ஐயர் 1838ஆம் ஆண்டு ஜூன் 5ஆம் தேதியன்று மரணமடைந்தார். அவரது உடல் அடைக்கலாபுரம் என்கிற ஊரில் அடக்கம் செய்யப்பட்டது. இவரைப் போல சுவிசேஷ தாகத்தோடு எழும்பி புறப்பட ஆயத்தமாவோமா? இன்னும் கோடி கோடியாய் இயேசுவை அறியாதோர் நம் தேசத்தில் உண்டே. திருச்சபையே, சேனையாய் எழும்பி செயல்படுவோம் நம் கர்த்தருக்காய்.